ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
சண்முகம் அகாடமி அணியினர் ஆடுகளம் விரைந்து வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இதுவே உங்களுக்கு இறுதி அழைப்பு.
இப்போ க்ளோஸாக வைக்க மாட்டியா? தேவையில்லாத பழம் போயா தலையை காணா டீமை காமி.
சண்முகம் அகாடமி அணியினர் ஆடுகளம் விரைந்து வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஏங்க ரெண்டு மேட்சுக்கு முன்னாடியே கூப்பிட்டு சொல்றேன், இவ்வளவு லேட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எப்படி நாங்க நடத்துறது?
சண்முகம் அகாடமி திருப்பூர் ஆடுகளத்துக்கு விரைவாக வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. உங்களை எதிர்த்தாடும் மருது பிரதர்ஸ் அகாடமி ஆடுகளத்துக்கு வந்துட்டாங்க. சீக்கிரம் வேகமாக வாங்க, சான்ஸ் கொடுக்குறோம்.
ஆ சண்முகம் அகாடமி திருப்பூர் கீழே விரைவா வாங்கண்ணா. உங்களை எதிர்த்து கொள்ளும் மதர் அகாடமி ஆடுகளத்துக்கு வந்துட்டாங்கண்ணா.
அண்ணா லைன் நம்பர் உட்காந்துருக்காரு பாருங்க. அதான் எப்படி ஏறும், நம்ம வேலை செய்யணும். Welcome sir, கேரளாவில இருந்து பார்த்துட்டு இருக்கீங்க, நன்றி. ஃபைனல் முடிஞ்சிருச்சுன்னா girls match boys match start பண்ணிடுவோம். செகண்ட் ரவுண்டில் இருந்து இன்னும் ஃபஸ்ட் ரவுண்டு தான் அங்கே போயிட்டுருக்கு. இன்னும் ஒரு ஏழு ஏழு மேட்சிங்க. கபடியில் எப்போ எது வேணாலும் நடக்கலாம். இது மாதிரி நிறைய மேட்சஸ் நாங்கள் கிரவுண்டில் பார்த்துருக்குறோம். Welcome Charles. கோட்லேயே காலை வச்சுட்டு போனஸ் கேட்டால் எப்படிமா? ஒரு ரெண்டு இன்ச்சு தாண்டி குத்தி இருக்க வேண்டியதானே. மென்ஸ் ஃபர்ஸ்ட் ரவுண்டே முடிய போகுது. நைட்டே ஸ்டார்ட் பண்ணியாச்சு மென்ஸு ரெண்டாவது கிரவுண்டில். ஒரு கிரவுண்டு தான் லைவ் பண்ணுறோம், அதனால் மென்ஸ் இப்போதைக்கு லைவ் இல்லை. கேர்ள்ஸ் மேட்ச் முடிஞ்சிருச்சுன்னா இந்த கிரவுண்ட்லேயும் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க மென்ஸு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக லைவு மென்ஸ் மேட்ச் பார்க்கலாம். முந்தி விட்டார்கள். Welcome bro, E V bro.
Gopal எங்க இருக்கீங்க? லைன் நம்பர் வாங்க.
போனஸ் அவுட்டா? டச்சு தெரியல இங்கேருந்து எனக்கு. விவேக் welcome. நண்பர்கள் நிறையா. துரைசிங்கம் ஆடிட்டு போயிட்டாங்க, இப்போ தான் ஆடினாங்க. சோலூர் டீமோட ஆடினாங்க. ஒன் சைடு ஃபஸ்ட் ஹாப்பில் ஒரு வாஷ் அவுட் போட்டாங்க, செகண்ட் ஹாப்பில் ஒரு வாஷ் அவுட் போட்டாங்க. ஏழு ரெண்டு ஏழு மேட்ச் முடிஞ்சுது. அந்த கிரவுண்டில் எந்த டீம் வர்ற வரைக்கும் அங்கே மேட்ச் பார்த்துட்டு இருந்தோம், ஆப்போசிட்டில் தான். அடுத்து சண்முகம் அகாடமி இப்போ உள்ள இறங்கியிருக்கிறாங்க. அநேகமாக அங்கே ஃபஸ்ட் ரவுண்டு முடியும்னு நினைக்கிறேன். குணசீலன் நல்ல Muthu bro welcome welcome welcome. எல்லா நண்பர்களும் வர்றீங்க கமெண்ட்ஸுக்கு. கோட்டுற வரைக்கும் ஒருத்தரையும் காணா. நன்றி.
சண்முக அகாடமி திருப்பூர் இரண்டு, மருது பிரதர்ஸ்
யார் வின்னர்? துரைசிங்கம் தான். அது லோக்கல் டீமோட ஆடினாங்களா? நாலு ஈரோடு பிளேயர் இருக்கிறாங்க. அந்த வெள்ளோடில் மாமூலம் ஆடுவார்ல கண்ணன் நினைவு, அந்த பிளேயர் ஒருத்தர். அப்புறம் ஏஎம்கேசியிலேருந்து ரெண்டு பிளேயரு, மணியும் இன்னொரு பையனும், அந்த பையன் பேர் டக்குன்னு எனக்கு ஞாபகத்துக்கு வரல. மொத்தம் நாலு பேர் இருக்காங்க ஈரோடு பிளேயரு சக் துரைசிங்கம் தூத்துக்குடி டீமில். கேர்ள்ஸ் டீம் இதுதான் ஃபஸ்ட்டு குவார்ட்டர் நண்பா. குலசேகர மேட்ச் டேட் வாங்கிட்டாங்களா நண்பா? துரைசிங்கம் ஆடி வின் பண்ணிட்டு போயிட்டாங்க. அடுத்து இப்போ சண்முகம் அகாடமி இறங்கியிருக்காங்க, ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாமே வந்து மேக்ஸிமம் சின்ன டீமோட தான் ஓடுறாங்க ஃபஸ்ட் ரவுண்டுங்கிறதுனால பெரிய டீமுக்கெல்லாம். இல்லை எனக்கு எல்லாமே ஆசை தான் நண்பா. ஷார்ட்ஸ் போடுறதுக்கு எனக்கு டைம் கிடைக்கிறது இல்லை. இல்லை நமக்கு வேறு பிஸ்னஸ் இருக்குது. இது சும்மா ஒரு கபடி மேலே இருக்க ஒரு ஃபேஷனுக்காக பண்ணுறது. மேட்ச் முடிஞ்சதுலேயும் காரில் அள்ளி போட்டுக்கிட்டு போனோம்னா அடுத்த மேட்ச் கிளம்புற வரைக்கும் கார் வந்து நான் மட்டும் தான் இறங்கி போவேன். அந்த ட்ரெஸ் எடுத்துகிட்டு போவேன், அவ்வளோதான். மற்றெல்லாம் அப்படியே தான் இருக்கும். திருப்பி அடுத்த வாரம் தான் அதை வண்டி எடுப்போம். டைம் கிடைக்கிறதில்ல ஆக்சுவலாக. இப்போ இருக்க சின்ன பசங்களாம் மொபைலில் எடிட் பண்ணி என்னென்னமோ பண்ணிடுறாங்க. பட் நம்ம அதெல்லாம் பண்ண முடியறதில்ல.
பெண்கள் பிரிவில் இந்த போட்டியை தொடர்ந்து S M V K C Oddanchatram Cheran கல்லூரி கரூர் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு ஆடுகளம் நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். S M V K C Oddanchatram Cheran கல்லூரி கரூர். ஏமா ரெடி ஆகுமா? மேட்ச் முடிய போகுது, உள்ள வந்துடணும். அதனை தொடர்ந்து சக்தி பிரதர் சந்தியூர் மாஸ்டர் ஸ்டூடெண்ட்ஸ் பொத்தனூர்.
இதுவரை ஆடிய ஆட்டத்தில் சண்முக அகாடமி திருப்பூர் நான்கு, மருது
அதனை தொடர்ந்து
துரைசங்க வின் பண்ணிட்டாங்க, நான் போய்
மூன்று.
ஏவிஎஸ் கல்லூரி சேலம், கேஏகேசி சேலம்.
சொல்லிட்டேனே. சேரன் இருக்கு, அடுத்த மேட்ச் சேரனுக்கு தானே.
இரண்டு அணிகளும் நான்கு நான்கு
பாய்ஸ் டீம் சேரன் இருக்கு, அவங்களும் வின் பண்ணிட்டாங்க ஃபர்ஸ்ட் ரவுண்டு. தினேஷ் சேரன் காலேஜில் தான் ஆடுற அப்படி. தினேஷ்னா அன்பு தம்பியில் ஆடுற தினேஷ். இந்த கை உடஞ்சிருச்சு அந்த பொண்ணுக்கு. அந்த பொண்ணு பேருன்னா எஸ்எம்விகேஸ்லேருந்து சேரனுக்கு ஆடுனாங்கல்ல, அந்த பொண்ணு பேர் மறந்துடுச்சு. போன மேட்ச் ஆடின பொண்ணு. எலும்பு வந்து சென்டரில் கிராக் ஆயிடுச்சு, கை இப்படி ஊனிட்டாங்க. ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிருக்காங்க. ரசிகர்கள் இப்போதாப்பா கை தட்டுறாங்க அதிசயமா.
சண்முகம் அகாடமி
யூஎஸ்ஏ ஊத்துக்குழி இருக்கா? லிஸ்ட் போட்டிருக்கேன் நண்பா, பார்த்துங்க. நான் எல்லா டீமும் நான் படிக்கல, ஆக்சுவலாக நான் படித்தே பார்க்கல டீம், பாய்ஸ் டீம். மீண்டும் அதே டைவா ரெண்டு பாயிண்ட் எடுத்துட்டாங்க. ஆமாம், பிருத்வி அந்த பொண்ணு இன்னும் கண்டிப்பாக ஒரு ஆறு மாதத்துக்கு ஆட முடியாது.
இரு அணிகளும் மூன்று புள்ளிகள் ஐந்து ஐந்து.
அந்த பொண்ணு கை கண்டிப்பாக ப்ராப்ளம். எலும்பு கிராக் ஆகிருந்ததுன்னா ஸ்டிச் பண்ணணும், பிளேட் வச்சு.
சண்முகம் அகாடமி திருப்பூர் ஐந்து, மதுரை
பிருத்வி பொண்ணுக்கு அடிபட்டுருச்சு கையில். சேரனில் விளையாண்டாங்க இப்போ லீக்கோட டிசைடிங் மேட்ச்சில் AVS காலேஜோட ஆடினாங்க.
Valarpirai Covai பனிரெண்டு வெற்றி புள்ளிகளும், பி கே ஆர் காலேஜ் Gobi பதினாறு வெற்றி புள்ளிகள்.
ஃபர்ஸ்ட் ரைட்லேயே கை அடிபட்டுருச்சு. அடுத்த ரைடுக்கு ஆடும்போது ரெண்டு பிளேயர் இருக்கும்போது தான் லாக் பண்ணாங்க. எலும்பு கிராக் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். மிடில் ஆக்சுவலாக எப்படி சொல்கிறதுன்னா, நம்ம உள்ளங்கையிலேருந்து ஒரு நாலு இன்ச்சு கேப்பில் நம்ம பார்வைக்கு அப்படி தான் தெரிஞ்சுது. கரெக்டாக தெரியாமல் சொல்லக்கூடாது. ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க, வந்ததுக்கப்புறம் தகவல் கொடுக்குறேன் நண்பர்களே.
இப்போ வந்து ஏ போலு டி போலும் ரன்னர் வின்னர் ஆடிக்கிட்டு இருக்காங்க. செமி வந்து எஸ்எம்விகேசிஆர் சேரனோட வரும்.
இரண்டு அணியும் சம வெற்றி புள்ளிகள் ஐந்து ஐந்து.
அடுத்த மேட்ச் ஆடுறாங்க இல்லையா, அவங்களோட வரும். Thanks Dinesh அண்ணா. பாருங்கள், நாலு குவாட்ரு, அடுத்த மூணு குவாட்ரு யாராக இருக்குன்னு அண்ணன் போட்டாங்க. என்னோட நம்பர் சேனல்லே இருக்கு நண்பா,
Third raid.
ரொம்பலாம் சிரமப்பட வேண்டாம். மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் எப்போ வேணாலும் போய் சேனலை பாருங்கள். நம்ம என்னோட நம்பர் சேனல்லே இருக்குது. ஆமாம், ஆக்சுவலாக
Third raid.
Kongu trophy போயிருந்தாங்க சேரன் பாய்ஸ் கேர்ள்ஸ் ரெண்டு டீமுமே போயிருந்தாங்க. அங்கே ரெண்டு பேருமே பொசிஷன் பண்ணிட்டு தான் இங்கே வந்திருக்கிறாங்க. ஏவிஎஸும் அதே மாதிரி அங்கே பொசிஷன் பண்ணியிருக்காங்க boys team, sorry girls team.
Shanmugam academy Tiruppur எட்டு,
க்ளோஸாக போகிற மாதிரி இருந்தது, ஒன் சைடாக மாறுது.
மருது பிரதர்ஸ் ஐந்து.
Valarpirai Covai பதிமூன்று வெற்றி புள்ளிகள். பி கே ஆர் காலேஜ் கோபிச்செட்டிப்பாளையம் இருபத்தி ரெண்டு வெற்றி புள்ளிகள்.
சண்முகம் அகாடமி திருப்பூர் ஒன்பது, மருது பிரதர்ஸ் ஐந்து.
ஏஆர்எஸ் ஏஆர்விஎஸ் இல்லை நண்பா, லிஸ்ட் போட்டிருக்கேன் பாருங்கள். பாய்ஸ் டீம் நான் படிச்சே பார்க்கல, எந்த டீம் இருக்குன்னு தெரியாது. வளர்பிறை ஈரோடுக்கு சூப்பர் டீமு, சாரி கோயம்புத்தூருக்கு.
மருது பிரதர்ஸ் ஏழு, சண்முகம் அகாடமி ஒன்பது.
அவங்க ஊரில் பத்தாயிரம் ரூபா மேட்ச் நேற்று இருந்தது. அங்கே ஆடிட்டு தான் இங்கே வந்திருக்காங்க. அங்கே பொசிஷன் பண்ணாங்களான்னு தெரியல. துரையண்ணா welcome. Karthik sir நேரில் வர்றேன்னு சொன்ன மாதிரி இருந்தது. கமெண்டில் வணக்கம் போடுறீங்க. நைட்டு நீங்கள் கமெண்ட் போடும்போது நான் ரூமில் இருந்தேன். லைவ் எப்படி போகுதுன்னு பார்க்குறக்காக ஆன் பண்ணேன். அப்போ நீங்கள் கமெண்ட் போட்டிருந்தீங்க, நாளைக்கு நேரில் பார்க்கலாம் அப்படின்னு. ஸ்டேட் மேட்ச்சு டேட்டு சொல்லியிருக்காங்க இருபத்தி ஆ சாரி அடுத்த மாதம் ப ரெண்டாவது வாரத்தில் வருது.
ஆடுகளத்தில் இருப்பது சண்முகம் அகாடமி திருப்பூர் பத்து, மருது பிரதர்ஸ் அகாடமி ஏழு. மூன்று புள்ளி முன்னிலையில் சண்முகம் திருப்பூர்.
வாங்க சார்.
முதல் பாதி இடைவெளியின் போது வளர்ப்பிறை Covai பதிமூன்று வெற்றி புள்ளிகள், P K R college Gobi இருபத்தி நான்கு வெற்றி புள்ளிகள். முன்னிலை P K R college Gobi.
இல்லை, அது அஞ்சு கேட்டகரியில் நடக்குது நண்பர்களே. அதனால் டேட்டெல்லாம் எனக்கு பர்ஃபெக்டாக சொல்ல முடியாது. ரெண்டாவது வாரம் அவ்வளோதான். அதெல்லாம் நாங்கள் போஸ்ட் போடுவோம், பார்த்துக்குங்க. ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணுங்கள். கபடி குரூப்ஸ் நிறைய இருக்குது tamilnadu க்கு. எல்லா குரூப்லேயும் வரும் எல்லா டீட்டெயிலும்.
சண்முக சண்முக அகாடமி திருப்பூர் பத்து, மருது பிரதர்ஸ் அகாடமி ஏழு.
சார், களம் எண் இரண்டில் அடுத்தது மேட்ச் என்னன்னு சொல்லிட்டு கொடுங்க sir.
Dolphin Tiruppur, Bharathi boys Chennimalai.
என்னோட பேர் மோகன் நண்பா. எல்லா லைவ்லையும் கேட்குறீங்க, எல்லா லைவ்லையும் சொல்கிறேன். கேர்ள்ஸ் மேட்சுக்கு இருபதாயிரம் ரூபா ஃபஸ்ட்டு ப்ரைஸ். இருபது பதினஞ்சு பத்து ஏழு. கரூருக்கு அடுத்த மேட்ச். நெக்ஸ்ட் மேட்ச்சு டேக் பண்ணியிருக்கிறேன். ஸ்க்ரோலில் ஓடுது, எதையுமே பார்க்க மாட்டேங்கிறீங்க. கமெண்ட்டுக்கு டைப் பண்ணுற நேரம் அதை படிக்கலாம்.
இந்த போட்டியினை தொடர்ந்து பெண்கள் பிரிவிலே இரண்டாவது காலிறுதி ஆட்டம் S M P K C Oddanchatram, Cheran college Karur ஆகிய அணிகள் இந்த போட்டி முடிந்த மறு கணமே ஆடுகளத்தில் இறங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
Same call for you. S M B K C Oddanchatram, Cheran college Karur.
ஆண்கள் பிரிவில் டால்பின் திருப்பூர், பாரதி பாய்ஸ் சென்னிமலை. அதனையும் தொடர்ந்து SPORTS கிளப் குமாரபாளையம், மீண்டும் இந்தியன் கரூர். ஆனா நோட் பண்ணிக்கிங்கன்னா.
ஓகே நண்பா, நம்பர் இருக்கு என்கிட்ட, நான் கூப்பிட்டு பேசிக்கிறேன்.
சண்முக அகாடமி திருப்பூர் பதினாறு, மருது பிரதர்ஸ் ஏழு.
குலசேகரம் நம்பர் என்கிட்ட இருக்குது, கமிட்டி நம்பரு. மண்டே அன்றைக்கி கூப்பிட்டு பேசிடுவோம் நாளைக்கு குலசேகரத்துக்கு.
Shanmugam Shanmuga academy Tiruppur பதினாறு, மருது பிரதர்ஸ் பத்து.
Deepa Vaidehi ரெண்டு பேருமே எஸ்எம் விகேசியில் இருக்கிறாங்க ரொம்ப நாளைக்கு அப்புறம். ஆக்சுவலாக வைதேகிக்கு வந்து இதில் அடிபட்டுருச்சு, நத்தக்கடையூரில் அடிபட்டுருச்சு, ஒரு ஒன்றரை மாதம் ஆச்சு. அதே மாதிரி தீபாவுக்கு எல்லாருக்கும் தெரியும், அடிபட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ரெண்டு பேரும் இப்போ ஆடுறாங்க இந்த கிரவுண்டில்.
சண்முக அகாடமி திருப்பூர் பதினாறு, மருது பிரதர்ஸ் பத்து.
எல்லா கமெண்ட்டுக்கும் பதில் கொடுக்குறேன், அதனால தான் நான் மேட்சையும் கவனிக்க முடியல. கிரவுண்டில் இருந்துக்கிட்டு மேட்சை பார்க்காத ஒரே ஆள் நானாக தான் இருக்கணும். கமெண்ட் படிக்கிறதுனால மேட்சை பார்க்க முடியல.
இதனைத் தொடர்ந்து இதனைத் தொடர்ந்து டால்பின் திருப்பூர் பாரதிபாய் சென்னை. ரெடியா இருந்தீங்கன்னா அடுத்த ரவுண்டுங்க. இதனைத் தொடர்ந்து டால்பின் திருப்பூர் பாரதிபாய் சென்னை.
ஆஹா, வாஸ் அவுட் போட வேண்டியது மிஸ் ஆயிடுச்சு. நீ வர முடியாது. வாஸ் அவுட் போட்டிருந்தா கொஞ்சம் கேம் நல்லாயிருக்கும். இல்லை, அதெல்லாம் வந்து லேட்டாக வந்ததுனால நைட்டே லிஸ்ட்டு நான் ஃபோட்டோ எடுத்துட்டேன். துரைசிங்கம் தூத்துக்குடி இருக்குது, டால்பின் திருப்பூர் இருக்குது, சண்முக அகாடமி இருக்குது, செவன் லைன்ஸ் இருக்குது, கட்டக்குடி இருக்குது, சேரன் இருக்குது, ஈரோடு ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்குது, ஸ்போர்ட்ஸ் கிளப் குமாரபாளையம் இருக்குது.
சண்முக அகாடமி திருப்பூர் பதினேழு, மருது பிரதர்ஸ் அகாடமி பத்து.
ஆஹா, நாலா மூணா மூணு கையை எடுத்துருக்கலாம், விட்டுட்டாங்க. வளர்வரை கொஞ்சம் இன்னும் ப்ராக்டிஸ் வேணும். இப்போ வளர்ந்து வர அணி தான்.
சண்முக அகாடமி திருப்பூர் இருபது, மருது பிரதர்ஸ் அகாடமி பத்து.
அந்த பொண்ணு senior national sorry junior nationals ஆடி இருக்காங்க.
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்.
எங்கே டச்சு அப்படின்னு கேட்ட பொண்ணு வளர்பிறையில்.
சண்முக அகாடமி இருபது, மருது பிரதர்ஸ் பத்து. இதனைத் தொடர்ந்து டால்பின் திருப்பூர் பாரதி பாய் சென்னை. அதனைத் தொடர்ந்து ஸ்போர்ட்ஸ் கிளப் குமாரபாளையம் மீண்டும் இந்தியன் கரூர்.
இந்த பொண்ணு நேஷனல்ஸ் ஆடி இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போ பாடிக்கிட்டு இருக்க பொண்ணு மறந்துடுது நமக்கு, ஞாபகம் வருது, அதிகம் வயசாகுதெல்லாம். Kulasekaram all India match ரொம்ப வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
சண்முக அகாடமி திருப்பூர் இருபத்தி ஒண்ணு, மருது பிரதர்ஸ் பத்து.
நான் ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு அவங்க போன வருஷம் மேட்ச் நடத்தி.
குலசேகரம் ஒரு அற்புதமான பிளேஸ். அங்கே போயிட்டு மூணு நாள் மேட்சுக்கு போயிருந்தோம், சவுத் இந்தியா மேட்சுக்கு. ஜாலியாக பகலெல்லாம் டூர் போயிடுவோம், ஈவினிங் மட்டும் தான் மேட்ச்.
பெண்கள் பிரிவில் இறுதி ஐந்து நிமிட விளையாட்டு.
கடைசி நான்கு நிமிட ஆட்டம். சண்முக அகாடமி திருப்பூர் இருபத்தி ஒன்று, மருது பிரதர்ஸ் பத்து.
பிகேஆர் காலேஜில் வந்து நீங்கள் கேட்குற பிளேயர்ஸ் எல்லாம் படித்து முடிச்சு வெளியே போயிட்டாங்க. கெஸ்ட்டாக வந்து பெரிய மேட்சுக்கு மட்டும் வந்து ஆடுவாங்க. கண்ணகி நகர் டீம் வரவில்லை. இன்வைட் பண்ணியிருந்தோம், அவங்க வந்து ட்ரையல்ஸ் போயிருக்காங்க. எஸ்டாட்டு ட்ரையல்ஸ் காங்கேயம் கேஜிஏ காலேஜில் எஸ்டாட்டு ட்ரையல்ஸ் நடக்குது, அதுக்கு அட்டன் பண்ண போயிட்டாங்க கண்ணகி நகர்.
நான் இதனைத் தொடர்ந்து டால்பின் திருப்பூர் பாரதி பாய் சென்னிமலை விளையாடுகிறார்.
தம்பி டேய் கீழே இறக்குடா,
ரவுண்ட் பண்ணி ஆடுகளத்துக்கு வரவேற்பு கேட்டுக்கொள்கிறேன்.
பிரைட்னஸ் பத்தாது, கம்மியாயிருச்சு. கேமராவை திருப்பு. ஓ டார்க் ஆயிடுச்சு பாரு. ஆ என்னடா பண்ற?
கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
கேஏகேசி வரும்.
தம்பி அந்த கம்பியில உட்காந்துருக்க கொஞ்சம் இறங்கு தம்பி.
கதீஜெல்லாம் படிச்சு முடிச்சு வெளியே போயிட்டாங்கப்பா. கே டிகிரி எல்லாம் முடிச்சிட்டாங்க.
கம்பியில உட்காராதீங்க தம்பி. அப்பா இறங்குங்கப்பா.
போத்தனூர் இருக்கு, கேஏகேசி இருக்கு, சக்தி பிரதர்ஸ் இருக்கு, எஸ்எம்விகேசி இருக்கு. இந்த நாலு டீம் தான். மொத்தம் ஆறு டீம் இருக்குல்ல. இதுதானே ஃபர்ஸ்ட் குவார்டரு. சேரன் இருக்கு, எஸ்எம்விகேசி இருக்கு.
சண்முக அகாடமி திருப்பூர் இருபத்தி மூணு, பாரதி பிரதர்ஸ் பத்து.
அது அடுத்த மேட்ச்சு.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம். கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
சக்தி பிரதர்ஸும் போத்தனூரும் ஆடுவாங்க மூணாவது குவார்ட்ரு.
இதனைத் தொடர்ந்து டால்பின் திருப்பூர் பாரதி பாய் சென்னிமலை ஆட்டம்.
நாலாவது குவார்ட்ரு ஏவிஎஸும் கேஏகேசியும் ஆடுவாங்க.
டால்பின் திருப்பூர் பாரதி பாய் சென்னிமலை உடனடியாக ஆடுகளத்துக்கு வர வேண்டும் என்று களம் எண் இரண்டில்
கேகேசி ஏவிஎஸ் கூட வரும்.
நான் இது நான் டால்பின் திருப்பூர் பாரதி பாய் சென்னிமலை உடனடியாக ஆடுகளத்துக்கு வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நான் டால்பின் திருப்பூர் பாரதி பாய் சென்னிமலை உடனடியாக ஆடுகளத்துக்கு வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அது எஸ்டாட்டு ட்ரையல்ஸு, எஸ்டாட்டு கவர்மெண்ட்டு தானே, SPORTS அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா. அதில் ட்ரையல்ஸில் செலெக்ஷன் ஆகிட்டோம்னா அவங்க ஹாஸ்டலில் தங்கி ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் படிச்சுக்கலாம். சாப் ஃபுட்டு கொடுத்துருவாங்க, ப்ராக்டிஸ் போகணும், படிப்பு கொடுத்துருவாங்க. அது போக இதுவும் கொடுப்பாங்க, அது என்னது ஸ்காலர்ஷிப் கொடுப்பாங்க.
Shanmuga academy Tiruppur, Marudhu brothers academy. இதில் சண்முக அகாடமி திருப்பூர் வெற்றி பெற்றுள்ளது.
சண்முகம் அகாடமி வின் பண்ணிட்டாங்க அந்த கிரவுண்டில் பாய்ஸ் டீமில். அடுத்து டால்பின் உள்ளே வர்றாங்க. ஆமாம், yes start.
நான் டால்பின் திருப்பூர், பாரதி பாய் சென்னிமலை. கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணா. Dolphin Tiruppur, Bharathi boy Chennimalai.
Sports Development authority Tamilnadu.
S M P K C Oddanchatram அதனை எதிர்த்து Cheran college Karur ground கிட்ட நில்லுங்கப்பா, மேட்ச் முடிய போகுது.
ஏகேகேஎன் வின் பண்ணிட்டாங்க, உள்ள இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்டு வின் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்டு பெரிய டீம் எல்லாமே வின் பண்ணிடுவாங்கப்பா. எல்லா சின்ன டீமோட தான் போடுறாங்க.
Last minute.
Dolphin Tiruppur, Bharathi boy Chennimalai உடனடியாக ஆடுகளத்துக்கு வர வேண்டும் என்று கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
ஆமாம், sports development authority of Tamil Nadu. Erode arts என்னாச்சு? நான் பெரிய டீம் பூரா உள்ளே இருக்கு நண்பா. ஃபர்ஸ்ட் ரவுண்டு தானே. இங்கே ஃபைனல் முடிஞ்சிருச்சுன்னா பாய்ஸ் மேட்ச் இங்கே ஸ்டார்ட் ஆயிரும். அப்புறம் முடிகிற வரைக்கும் இங்கே. ஓகே, முடிந்தது ஆட்டம். என்டர் ஆயிட்டாங்க ஃபர்ஸ்ட் டீமாக பிகேஆர் செமிஃபைனலுக்கு.
ஒட்டன்சத்திரம் வந்துட்டாங்கம்மா. சேரன் காலேஜ் ஒட்டன்சத்திரம் வந்துட்டாங்க.
ஓட் பண்ணதில் எண்பத்தி ஏழு பர்சன்ட் வின் பண்ணணும்னு போட்டிருக்காங்க. அதே மாதிரி வின் பண்ணிட்டாங்க.
சேரன் காலேஜ் சீக்கிரம் வாங்க.
வாழ்த்துக்கள். கேஜிஐ டீம் கேர்ள்ஸ் டீம் இல்லை, பாய்ஸ் டீம் இருக்குது.
இப்ப க்ளோஸா காமிக்காத. இந்த புள்ள பாடிட்டு இருக்கும்போது க்ளோஸா காமிக்காத. லைவ் போகாதப்போ.